கருப்புத் திருடன். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு விதர்பா என்ற பழமையான ராஜ்யத்தை ஒரு ராஜா ஆண்டு வந்தார். அவருக்கு மூன்று மகன்கள் இருந்தனர். அவரது மனைவி இறந்ததும் ராஜா மீண்டும் திருமணம் செய்து கொண்டார். இரண்டாவது ராணிக்கும் ஒரு மகன் பிறந்தான். ஆண்டுகள் செல்லச் செல்ல ராணிக்கு தனது மூன்று மாற்றாந்தாய் மகன்களுக்கு அரியணைக்கு முன்னுரிமை உண்டு என்ற எண்ணத்தில் மேலும் மேலும் கசப்பு ஏற்பட்டது. அதனால் தனது சொந்த மகன் எப்போதாவது மன்னராக ஆவதற்கு வாய்ப்பில்லை. ஒரு மாலை ராணி தனது தொல்லைகளை தனது பழைய செவிலியிடம் ஒப்படைத்தாள். அவள் சூனியத்தின் இருண்ட ஆழங்களில் ஈடுபட்டதாக நற்பெயரை கொண்டிருந்தாள். உங்கள் மாட்சிமைக்கு எதுவும் சாத்தியமில்லை என்று பழைய செவிலி அறிவுறுத்தினார். சிறிது கற்பனையுடன் உங்கள் மகன் அரியணைக்கு வருவதைக் காணலாம். என் மாற்றாந்தாய் மகன்கள் உயிருடன் இருக்கும்போது அது எப்படி சாத்தியமாகும் என்று ராணி கேட்டாள். கவனமாக கேளுங்கள் என்று பழைய செவிலி ரகசியமாக சொன்னாள். உங்கள் மகன் தனது ஒன்றுவிட்ட சகோதரர்களை பகடை விளையாட்டுக்கு அழைக்கட்டும். நான் உங்கள் மகனுக்கு ஒரு ஜோடி மந்திர பகடைகளை வழங்குவேன். அதனால் அவன் தோற்க முடியாது. ஆனால் பங்குகள் என்னவாக இருக்கும் என்று ராணி வினவினாள். அது எளிது என்று செவிலி சிரித்தாள். தோற்றவர்கள் வெற்றியாளரின் எந்த விருப்பத்தையும் நிறைவேற்ற வேண்டும். எனவே உங்கள் மகன் சோமதவ் மன்னருக்குச் சொந்தமான மூன்று மந்திர குதிரைகளை பிடித்து வரச் சொல்லலாம். மேலும் முயற்சி செய்த மற்றவர்களைப் போலவே அவர்களும் நிச்சயமாக பிடிபட்டு தூக்கிலிடப்படுவார்கள். ராணி இது ஒரு அழகான திட்டம் என்று நினைத்தாள். பகடை விளையாட்டை ஏற்பாடு செய்வதில் நேரம் வீணடிக்கப்படவில்லை. மந்திர பகடைகளுக்கு நன்றி ராணியின் மகன் எளிதாக வென்றான். மேலும் மூன்று இளவரச சகோதரர்களும் சோமதவ் மன்னருக்குச் சொந்தமான மந்திர குதிரைகளை திருட உடனடியாக கட்டளையிடப்பட்டனர். மூன்று இளவரசர்களும் அத்தகைய கடினமான பணியில் திகைத்துப் போனார்கள். ஏனென்றால் சோமதவ் மன்னர் தனது குதிரைகளை தொட்டவர்களுக்கு கூட கருணை காட்டமாட்டார் என்பது நாடு முழுவதும் நன்கு அறியப்பட்டிருந்தது. ஒரு வார்த்தை கூட எதிர்ப்பு தெரிவிக்காமல் மூன்று இளவரசர்களும் இந்த பைத்தியக்காரத்தனமான திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டனர். அவர்கள் ஒரு நாள் அதிகாலையில் சோமதவின் ராஜ்யத்திற்கு புறப்பட்டனர். அவர்கள் தங்கள் இலக்கை நெருங்கியதும் திடீரென்று ஒரு தனி குதிரை வீரன் தலையிலிருந்து கால் வரை கருப்பு உடை அணிந்து தங்கள் சாலையை மறிப்பதைக் கண்டார்கள். நிறுத்து என்று அவர் கட்டளையிட்டார். நீங்கள் யார்? எங்கே போகிறீர்கள்? நாங்கள் விதர்பாவின் இளவரசர்கள் என்று இளவரசர்களில் ஒருவர் பதிலளித்தார். தனது குதிரையை முன்னோக்கி தூண்டினார். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் சோமதவ் மன்னரின் மந்திர குதிரைகளை திருடத் திட்டமிட்டுள்ளோம். கருப்பு உடையணிந்த மனிதன் சிரித்தான். உங்கள் தைரியத்தை நான் பாராட்டுகிறேன். இருப்பினும் உங்களைப் போலவே அது குறுகிய காலமாக இருக்கலாம். நான் பிரபலமற்ற கருப்பு திருடன். வேடிக்கைக்காக சோமதவ் மன்னரின் குதிரை லாயங்களுக்குள் செல்ல நான் உங்களுக்கு உதவுவேன். அன்று இரவு மூன்று இளவரசர்களும் கருப்பு திருடனும் அரண்மனை சுவர்களை ஏறினார்கள். கருப்பு திருடன் தனக்கு வழி தெரிந்தவன் போல அவர்களை அமைதியாக குதிரை லாயங்களுக்கு அழைத்து சென்றான். காவலர்கள் யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து அவர்கள் குதிரை லாயத்தின் கதவுகளை திறந்தார்கள். ஆனால் அவர்கள் உள்ளே நுழைந்ததும் குதிரைகள் சத்தமாக கனைத்தன. அவர்கள் மறைந்து கொள்ள ஒரு இடத்தை கண்டுபிடிப்பதற்குள் அவர்கள் மணமகன்களாலும் காவலர்களாலும் கடுமையாக தாக்கப்பட்டனர். மேலும் மரியாதையின்றி ஒரு நிலவறையில் தள்ளப்பட்டனர்.
அடுத்த நாள் காலை 4 கைதிகளும் பலத்த காவலுடன் ஒரு பெரிய குகை அறைக்குள் கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் தொலைதூரச் சுவரில் 4 பெரிய கொப்பரைகள் நெருப்புடன் நின்றன. மேலும் கடுமையான வாசனையிலிருந்து இந்த பெரிய பானைகளில் கொதிக்கும் எண்ணெய் இருந்தது. பின்னர் அறைக்குள் ராஜா நுழைந்தார். வெளிப்படையாக எந்த இரக்க மனநிலையிலும் இல்லை. கைதிகளை பார்த்து அவர் திடீரென்று நின்று கருப்பு திருடனை உற்று பார்த்தார். எனவே நாங்கள் உன்னை கடைசியாக பிடித்துவிட்டோம் என்று அவர் கூச்சலிட்டார். ஆனால் உங்கள் 3 கூட்டாளிகள் யார்? இந்த 3 இளைஞர்களும் என் தோழர்கள் என்று கருப்பு திருடன் பதிலளித்தான். அவர்கள் விதர்பாவின் இளவரசர்கள். இளவரசர்களோ இளவரசர்கள் இல்லையோ, என் குதிரைகளை திருடத் துணிந்ததற்காக தண்டனை மரணம் என்று ராஜா கர்ஜித்தார். மேலும் கருப்பு திருடனை காட்டி அவர் தொடர்ந்தார். இந்த இளவரசர்கள் மரணத்திற்கு எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறார்கள் என்பதை உணர்கிறார்களா? உங்கள் மாட்சிமை என்று கருப்பு திருடன் பதிலளித்தான். இந்த இளவரசர்கள் சில காலத்திற்கு முன்பு நான் இருந்ததை விட மரணத்திற்கு நெருக்கமாக இல்லை. ஆனாலும் நான் இன்னும் உயிருடன் இருக்கிறேன். நீண்ட காலத்திற்கு அல்ல, நீ ஒரு வில்லன் என்று ராஜா சிரித்தார். ஆனால் நீ எப்படி மரணத்திலிருந்து தப்பினாய் என்று சொல். உன் கதை எனக்கு பிடித்தால் நான் இளைய இளவரசனை விடுவிப்பேன். எனவே கருப்பு திருடன் தனது கதையைச் சொன்னான். ஒரு காலத்தில் 3 அழகான இளவரசிகள் இருந்தனர். அவர்கள் மீது ஒரு சாபம் இடப்பட்டது. அதனால் இரவில் அவர்கள் பயங்கரமான சூனியக்காரிகளாக மாறினார்கள். இப்போது இந்த 3 சூனியக்காரிகளும் என் மீது ஒரு சாபத்தை இட்டு என்னை ஒரு திருடனாக மாற்றினார்கள். ஆனால் ஒரு இரவு நான் சூனியக்காரிகளைப் பற்றி மேலும் அறிய முடிவு செய்தேன். நான் காட்டில் தேடியபோது அவர்கள் ஒரு குகையில் ஒரு பெரிய கொப்பரையைச் சுற்றி அமர்ந்து தங்கள் உணவைச் சமைப்பதைக் கண்டுபிடித்தேன். நான் ஒரு பெரிய பாறையை எடுத்து கொப்பரையின் மீது எறிந்தேன். கொப்பரை நூற்றுக்கணக்கான துண்டுகளாக வெடித்தது. கொதிக்கும் உணவு எல்லா இடங்களிலும் சிதறியது. நான் என் உயிருக்காக ஓடினேன். ஆனால் சூனியக்காரிகள் வேகமாக ஓட முடிந்தது. இறுதியில் நான் ஒரு உயரமான மரத்தில் தஞ்சம் புக வேண்டியிருந்தது. ஆனால் சூனியக்காரிகள் தங்கள் இரையை விட்டுவிடவில்லை. முதல் சூனியக்காரி மற்ற சூனியக்காரிகளில் ஒருவரை ஒரு பெரிய கோடரியாகவும் மற்றவரை ஒரு மூர்க்கமான வேட்டை நாயாகவும் மாற்றி மரத்தை வெட்டத் தொடங்கினாள். 2 வெட்டுகளுக்குப் பிறகு மரம் சாயத் தொடங்கியது. மரணம் மிக அருகில் இருப்பதை நான் உணர்ந்தேன். அப்போது ஒரு சேவல் கூவத் தொடங்கியது. 3 சூனியக்காரிகளும் மீண்டும் இளவரசிகளாக மாறி கைகோர்த்து மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டு நடந்தார்கள். அது நிச்சயமாக ஒரு மயிரிழை தப்பித்தல் என்று ராஜா கூறினார். எனவே நான் இளைய இளவரசனை விடுவிப்பேன். ஆனால் இப்போது மற்ற இருவரும் நீங்கள் இருந்ததை விட மரணத்திற்கு நெருக்கமாக இருக்கிறார்கள். அப்படியல்ல உங்கள் மாட்சிமை என்று கருப்பு திருடன் கூறினான். சிறிது நேரத்திற்கு முன்பு நான் அவர்களை விட மரணத்திற்கு நெருக்கமாக இருந்தேன். சரி, இந்த கதையை கேட்போம் என்று ராஜா கூறினார். அது நன்றாக இருந்தால் நான் மற்ற இளவரசர்களில் ஒருவரை விடுவிப்பேன். இது கருப்பு திருடன் சொன்ன கதை. கடந்த மாதம் நான் ஒரு பண்ணையிலிருந்து 2 கொழுத்த மாடுகளை திருடினேன்.
அவற்றை ஒரு அடர்ந்த காடு வழியாக வீட்டிற்கு ஓட்டிச் சென்றபோது நான் திடீரென்று சோர்வாக உணர்ந்தேன். அதனால் நான் 2 மாடுகளையும் மரங்களில் கட்டிவிட்டு ஓய்வெடுக்கப்படுத்தேன். நான் கண்களை மூடியதும் 13 புலிகள் காட்சிக்கு வந்தன. அவற்றின் தலைவன் ஒரு பெரியவன். அவன் உடனடியாக மாடுகளில் ஒன்றின் மீது பாய்ந்து அதைக் கொன்றான். விலங்கின் சில பகுதிகளை சாப்பிட்ட பிறகு மீதமுள்ளவற்றை மற்ற புலிகளுக்கு அனுபவிக்கவிட்டு இரண்டாவது மாட்டை தாக்கினான். நான் அங்கே பயந்து கிடந்தேன், ஏனென்றால் என் முறை அடுத்தது என்று எனக்கு தெரியும். என் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு நான் அருகிலுள்ள மரத்திற்கு ஓடினேன். எல்லா புலிகளும் என் குதிகாலில் இருந்தன. ஆனால் நான் ஆபத்திலிருந்து தப்பிக்க முடிந்தது. கோபமான புலிகள் மரத்தின் தண்டை நகங்களால் கீறத் தொடங்கின. பட்டையையும் மரத்தையும் துண்டுகளாக கிழித்தன. விரைவில் மரம் கீறிடத் தொடங்கியது. பின்னர் காடு வழியாக 12 கர்ஜிக்கும் சிங்கங்கள் ஒரு பெரிய சிங்கத்தால் வழிநடத்தப்பட்டன. விரைவில் ஒரு பயங்கரமான போர் நடந்தது. இறுதியில் சிங்கம் மட்டுமே உயிருடன் இருந்தது. அங்கே சிங்கம் இரத்தம் தோய்ந்து என்னை முறைத்து பார்த்து கொண்டிருந்தது. திடீரென்று என் மரம் ஒரு வேதனையான அலறலை கொடுத்து தரையில் விழுந்தது. அதன் வீழ்ச்சியில் சிங்கத்தை கொன்றது. எனவே மீண்டும் நான் மயிரிழையில் மரணத்திலிருந்து தப்பினேன். பிராவோ என்று ராஜா கூச்சலிட்டார். அது ஒரு அதிசயமான தப்பித்தல். அதனால் இரண்டாவது இளவரசன் இப்போது மன்னிக்கப்பட்டான். அது நம்மிடம் ஒரே ஒரு இளவரசனை மட்டுமே விட்டுச் செல்கிறது. அவன் இப்போது மரணத்தின் விளிம்பில் இருக்கிறான். ஆனால் என்று திருடன் பெருமூச்சுடன் சொன்னான், இந்த இளவரசனை விட நான் மரணத்திற்கு மிகவும் நெருக்கமாக இருந்ததை நான் நினைவு கூற முடியும். என்ன இன்னொரு கதையா என்று ராஜா கர்ஜித்தார். அதை கேட்போம். அது உண்மையாக இருந்தால் நான் இந்த மற்ற இளவரசனை விடுவிப்பேன். ஒரு காலத்தில் திருடன் சொன்னான், நான் என் வாழ்வாதாரத்தில் மிகவும் வெற்றிகரமாக இருந்தேன். நான் ஒரு உதவியாளரை நியமிக்க முடிவு செய்தேன். அவர் ஒரு முதல் தர திருடன் என்ற நற்பெயரைக் கொண்டிருந்தார். எங்கள் முதல் வேலைக்கு நாங்கள் மலைகளில் உயரமான ஒரு குகையில் வசித்த ஒரு மூர்க்கமான அரக்கனை கொள்ளையடிக்க ஒப்புக்கொண்டோம். நாங்கள் அரக்கனின் மறைவிடத்தை அடைந்தபோது நுழைவாயில் தரையில் ஒரு துளை என்பதைக் கண்டோம். குகையின் தரைக்கு சுமார் 100 அடி செங்குத்தான சரிவு இருந்தது. அதிர்ஷ்டவசமாக நாங்கள் ஒரு வலுவான கயிற்றின் சுருளை எங்களுடன் கொண்டு வந்திருந்தோம். கயிற்றை கீழே இறக்கி என் உதவியாளரிடம் கீழே சென்று கொள்ளைப் பொருட்களை சேகரிக்குமாறு கேட்டேன். அவன் பயந்ததாக தோன்றியது. அதனால் நான் சென்றேன். குகை புதையலால் நிரம்பியிருந்தது. நான் விரைவாக ஒரு பை தங்கத் துண்டுகளை சேகரித்தேன். அதை நான் கயிற்றின் முனையில் கட்டி என் உதவியாளரிடம் அதை மேலே தூக்குமாறு கத்தினேன். அவன் அதைச் செய்தான். ஆனால் நான் கயிற்றை கீழே இறக்கச் சொன்னபோது நான் வெளியே ஏற முடியும். என் உதவியாளன் என்னை பார்த்துச் சிரித்து தங்கம் மற்றும் கயிற்றுடன் தப்பி ஓடினான். நான் குகையிலிருந்தேன். தப்பிக்க வழியில்லாமல் அரக்கன் திரும்பும்போது முற்றிலும் அவன் கருணையிலிருந்தேன். பல மணி நேர காத்திருப்புக்குப் பிறகு என் வரவிருக்கும் அழிவைப் பற்றிய அமைதியற்ற எண்ணங்களால் நிரம்பியிருந்தபோது ஒரு கயிறு கீழே இறக்கப்பட்டது. அரக்கன் கீழே வந்தான்.
அவன் என்ன ஒரு பயங்கரமான அசுரன், முழு 30 அடி உயரம். நான் குகையின் நிழல்களில் நின்றேன். அரக்கனின் முதுகு திரும்பியதும் நான் கவனமாக கயிற்றுக்கு என் வழியை நகர்த்தி விரைவாக சுதந்திரத்திற்கு ஏறினேன். ஆனால் அரக்கன் தன் கண்ணின் மூலையில் என்னை கவனித்து விரைவில் என்னை துரத்தினான். நான் அந்த கயிற்றை ஒரு குரங்கு போல ஏறினேன். ஆனால் அரக்கன் அவனது மகத்தான கைகளால் வேகமாக ஏற முடிந்தது. நான் உச்சியை நெருங்கிக் கொண்டிருந்தேன். உழைப்பால் மூச்சு திணறிக் கொண்டிருந்தபோது அரக்கன் என்னை பிடிக்க முயன்றான். நான் மிகவும் பயந்து கயிற்றை விட்டுவிட்டேன். அரக்கன் மீது விழுந்தேன். என் வீழ்ச்சியின் சக்தி அவன் கயிற்றின் மீதான பிடியை இழக்கச் செய்தது. நாங்கள் இருவரும் குகைக்குள் விழுந்தோம். அரக்கன் இடி போன்ற சத்தத்துடன் தரையிறங்கினான். அவனது உடலில் உள்ள ஒவ்வொரு எலும்பும் உடைந்தது. அதிர்ஷ்டவசமாக நான் அவன் மீது இறங்கினேன். அவனது பெரிய உடல் ஒரு குஷன் போல செயல்பட்டது. அதனால் நான் காயமின்றி என் கால்களில் எழுந்தேன். இத்தகைய கதையை கேட்ட பிறகு நான் மற்ற இளவரசனை விடுவிக்க வேண்டும் என்று ராஜா தனது தாடியை தடவிக்கொண்டு கூறினார். இப்போது அது உன்னை மட்டுமே விட்டுச் செல்கிறது. அதனால் நீ இப்போது இருந்ததை விட மரணத்திற்கு நெருக்கமாக இருக்கிறாய். அப்படியல்ல உங்கள் மாட்சிமை என்று திருடன் கூறினான். நான் இப்போது இருப்பதை விட மரணத்திற்கு நெருக்கமாக இருந்ததை நான் நிச்சயமாக நினைவு கூற முடியும். இது நன்றாக இருக்க வேண்டும் என்று ராஜா கூறினார். உன் பரிதாபகரமான தோலை காப்பாற்ற நீ நம்பினால். பல ஆண்டுகளுக்கு முன்பு திருடன் சொன்னான். நான் காடு வழியாக அலைந்து கொண்டிருந்தபோது ஒரு மடியில் ஒரு சின்ன குழந்தையுடன் ஒரு வயதான பெண்ணைக் கண்டேன். வயதான பெண்ணின் முகத்தில் கண்ணீர் வழிந்தது. அவள் கையில் ஒரு கத்தியை பிடித்துக் கொண்டிருப்பதை நான் கவனித்தேன். நான் அவளிடம் என்ன விஷயம் என்று கேட்டபோது அவள் மிகவும் பரிதாபகரமான கதையைச் சொன்னாள். மூன்று சகோதர அரக்கர்கள் ஒரு செவிலியாக இருந்த வயதான பெண்ணையும் குழந்தையையும் ஏதோ ஒரு அரண்மனையிலிருந்து கடத்திச் சென்றதாக தோன்றியது. அரக்கர்கள் அந்த பெண்ணிடம் குழந்தையை கொன்று தங்கள் இரவு உணவிற்கு சமைக்குமாறு கட்டளையிட்டிருந்தனர். நான் அந்த பெண்ணிடம் கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னேன். ஏனென்றால் நான் விரைவில் ஒரு இளம் பன்றியை கண்டுபிடிப்பேன். அதை அவள் சமைக்கலாம். அரக்கர்களுக்கு வித்தியாசம் தெரியாது. நான் ஒரு பன்றிக் குட்டியை பிடித்தேன். அதை வயதான பெண் சமைத்தாள். நாங்கள் குழந்தையை குடிசைக்கு அருகில் உள்ள சில புதர்களில் மறைத்தோம். அரக்கர்கள் குடிசைக்கு திரும்பி தங்கள் இரவு உணவிற்கு அமர்ந்தபோது நான் சமையலறையில் ஒளிந்து கொண்டேன். இந்த மிருகங்களிலிருந்து உலகத்தை எப்படி அகற்றுவது என்று என் மூளையை கசக்கிக் கொண்டிருந்தேன். என் திகைப்புக்கு அரக்கர்களில் ஒருவன் திடீரென்று சமையலறைக்குள் நுழைந்து நான் மறைந்து கொள்வதற்குள் என்னை பிடித்தான். அவன் என்னை அவன் தோளில் தூக்கி எறிந்தான். ஆனால் நான் என் கத்தியை உருவி அவன் முதுகில் பலமுறை குத்தினேன். சத்தம் கேட்ட மற்ற அரக்கர்களில் ஒருவன் சமையலறைக்குள் விரைந்து வந்தான். ஆனால் நான் கதவுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருந்தேன். அவன் திரும்புவதற்குள் என் கத்தி அவன் பயனற்ற வாழ்க்கையை முடித்தது. மூன்றாவது அரக்கன் ஒரு பெரிய தடியை வீசிக்கொண்டு சமையலறைக்குள் கர்ஜித்தான். அவன் தன் சகோதரர்களின் உடல்களை பார்த்தபோது அவன் ஒரு பயங்கரமான சபதம் செய்தான். தடியை என் மீது எறிந்தான். நான் ஒரு பக்கம் குதித்தேன். அரக்கன் தன் தடியை எடுக்க குனிந்தபோது நான் அவன் முதுகில் குதித்து அவன் இதயத்தில் குத்தினேன். அது உண்மை, அது உண்மை என்று ராஜா தன் நாற்காலியிலிருந்து குதித்து கருப்பு திருடனை அணைத்துக் கொண்டு கூச்சலிட்டார். நான் அந்த குழந்தை. என் பெற்றோர் உன்னை எல்லா இடங்களிலும் தேடினார்கள். இப்போது நான் உன்னை கண்டுபிடித்து விட்டேன். சோமதேவ் மன்னரின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை.
அவர் கருப்பு திருடனுக்கும் இளவரசர்களுக்கும் பரிசுகளை குவிக்க விரும்பினார். பின்னர் கருப்புத் திருடன் ராஜாவின் சேவையில் தங்குவார் என்று ஒப்புக்கொள்ளப்பட்டது. ராஜா இளவரசர்களிடம் தனது மந்திரக் குதிரைகளை எடுத்துச் செல்லும்படி கூறினார். ஆனால் அவர் ஒரு தந்திரமான புன்னகையுடன் மேலும் கூறினார், பயப்பட வேண்டாம், அவர்கள் ஒருபோதும் அந்நியர்களுடன் தங்க மாட்டார்கள், விரைவில் வீட்டிற்கு திரும்பி வருவார்கள். இளவரசர்கள் மந்திரக் குதிரைகளுடன் வீட்டிற்கு திரும்பியபோது அவர்களின் மாற்றாந்தாய் அவர்கள் பாதுகாப்பாக திரும்பியதில் தனது ஏமாற்றத்தை மறைத்தாள். அவள் தன் மகன் தனது மந்திரக் குதிரைகளுடன் எவ்வளவு பெரிய மனிதனாக இருப்பான் என்று இடைவிடாமல் பேசினாள். அவள் தன் மகன் விரைவில் எந்த ராஜாவையும் விட பிரபலமானவன் ஆவான் என்று கூறினாள். ஐயோ, அவள் மகன் குதிரைகளை லாயங்களுக்கு அழைத்துச் சென்றபோது அவை தங்கள் பின்னங்கால்களில் எழுந்து நின்றன. மகனை தலைகீழாக அனுப்பி சோமதவ மன்னரின் லாயங்களுக்கு திரும்பி ஓடின. அதன் பிறகு ராணி தன் மகன் எப்போதாவது அரியணையை பெறுவதில் ஆர்வத்தை இழந்ததாக தோன்றியது. எனவே மூன்று இளவரசர்களும் நிம்மதியாக விடப்பட்டனர். முற்றும்.